நாம தினமும் பார்க்குற ராசி பலன்ல இந்த மேஷம் ராசி முதல் ராசியா வருது. எங்கேயுமே எந்த ஒரு இடத்துலையுமே நீங்க முதன்மையா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. பெரும்பாலும் எவ்வளவு கடினமான வேலையா இருந்தாலுமே அதை சிறப்பாக செஞ்சு நன்மையை பெறக்கூடிய ஒரு ராசி தான் மேச ராசி. முதல் ராசியா இருக்கிறதுனால பெரும்பாலும் எல்லா விஷயத்திலுமே தலைமைத்துவம் கொண்டவங்களா இயல்பிலேயே நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாயை அதிபதியாக கொண்டு இருக்கிறதுனால நீங்க பெரும்பாலும் எந்த ஒரு விஷயத்திலையுமே அறிவு திறமையா செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் எப்படிப்பட்ட வருடமா அமைய போகுது, என்ன செஞ்சா நீங்க நன்மைகளை பெறுவீங்க, அதாவது இந்த வருஷத்துல பலமா என்ன அமையும், பலவீனமா என்னெல்லாம் நடக்கும், இது பத்தின ஒரு முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் மேசராசி அன்பர்கள் உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. புத்தாண்டு வருது அப்படின்னாவே புதிய நம்பிக்கை வரும். அதுலேயும் பாருங்க, பல பேருக்கு உங்களோட நம்பிக்கை நனவாகி மகிழ்ச்சியை கொடுத்துருக்கும். எப்பவுமே புத்தாண்டு பிறக்குது அப்படின்னாவே மனதில் ஒரு வித சந்தோஷம் இருக்கும். பின்னடைவை கண்டவங்களுக்கு இப்பயாச்சும் ஏதாவது முன்னேற்றம் வருமா, நல்லபடியாக நம்மளோட தொழில் முறையில் நல்ல ஒரு மேன்மை வருமா அப்படிங்கிற ஏக்கம் எல்லாருக்குமே இயல்புலேயே இருக்கும். சிலருக்கெல்லாம் பாருங்க, சில நம்பிக்கைகள் நிறைவேறி இருக்கும். சிலர்லாம் எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யாமல் இருந்திருப்பாங்க, ஆனால் பல நன்மைகளை பெற்றிருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் ரொம்பவுமே கடினமாக உழைச்சுமே எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை அப்படின்னு கொஞ்சம் கவலையில் இருப்பாங்க. இத்தகைய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேஷம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை தருது, அதாவது சுப பலன் என்ன, அசுப பலன் என்ன, அசுப பலனை சந்திக்காம இருக்க நீங்க என்ன செய்யணும், இது குறித்த ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக பாருங்க இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மேஷம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பயனுள்ள பதிவா இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க. மேசராசி வந்து செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டது அப்படின்னு சொன்னோம். நீங்க பாருங்க, உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே நன்மைகள் வந்து சேரவும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எவ்வளவு கஷ்டம் வந்திருந்தாலும் சரி, அது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தொடரக்கூடாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட எல்லா கஷ்டமும் முடியணும், பிறக்கிற புது வருடமும் அது நல்ல ஒரு புத்துணர்ச்சியோட நல்ல ஒரு முன்னேற்றத்தோட அமையணும் அப்படின்னா நீங்க செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடை தொடர்ந்து செய்யுங்க, நன்மைகளை பெற முடியும் எல்லா வகையிலுமே. ஏன்னா உங்க ராசி அதிபதி செவ்வாய், செவ்வாய்க்கு அதிபதி முருகன். முருகன் வழிபாடு தாங்க உங்களோட வாழ்க்கையில எல்லா வகையிலுமே முன்னேற்றத்தை தரும். மறக்காம முருகனை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. எல்லா வகையிலுமே நன்மை பிறக்க இறைவன் கட்டாயம் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாரு. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா அறுபடை முருகனுக்கும் அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும்போது கூட உங்களோட ஆழ் மனதுல ஒரு பிரார்த்தனையை நினைச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் இந்த ஒரு வேண்டுதல் எனக்கு நல்லபடியா நடக்கணும் முருகா அப்படின்னு மனமாற பிரார்த்தனை செய்யுங்க. அந்த விஷயம் விரைவில் நடக்கும், நன்மை உங்களை வந்து சேரும். உங்களுக்கு எல்லா வகையிலும் நன்மை வந்து சேர முருகப்பெருமானிடம் உங்களுக்காக பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். எல்லா நல்லதும் கிடைக்கப்பெற்று நீங்கள் நலமுடன் வள உங்களுக்குமே நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த மேஷராசி அன்பர்கள், இப்போ நம்ம வரக்கூடிய கிரக அமைப்பை பொறுத்து இப்போ என்ன நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். இன்னும் நல்ல ஒரு மேன்மையை நீங்கள் பெறணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை கணிக்கிறதுனால நீங்கள் அந்த வாய்ப்பையும் பெற முடியும். உங்களுடைய சொந்த ஜாதகத்தை எளிய முறையில் கணிக்க நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிட நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் வீட்டிலேருந்தே ஃபோன் பண்ணி உங்கள் ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற இது உங்களுக்கு உதவியாக இருக்கும். நல்ல ஒரு வாழ்க்கை பின்னடைவு நீங்கள் என்ன செய்யணும், அது மட்டும் இல்லாமல் கிரக அமைப்பு எப்படிலாம் இருக்குது, அதோட தாக்கத்திலிருந்து விடுபட என்ன செய்யணும், இது பற்றின முழுமையான தகவலையுமே எளிய முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நன்மைகள் பல மடங்கு உங்களுக்கு வந்து சேரும். எல்லா வகையிலுமே நல்லதாக நடக்கட்டும். நாம் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மேஷம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆண்டு அமைய போகுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை பார்த்தா மேஷராசிக்காரங்க உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கிறது ஒரு கலவையான பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக தான் அமைஞ்சிருக்கு. எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதும் பார்க்கலாம். தொழில் வீட்டில் அதிபதி தொழில் அதிபதியின் நிலை இந்த ஆண்டு உங்களோட வேலையில் கொஞ்சம் கடினமான உழைப்பை கொடுக்குது. ஆனால் அதோட ஒப்பிடும்போது உங்களுக்கு விரும்பிய பலன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீங்கள் உழைச்சா மட்டும்தான் விரும்பிய பலனை பெற முடியும். நிதி, வாழ்க்கையில் வருமானம் இது எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் சேமிக்க முடியாத நிலை வரும். வரவுக்கேற்ற செலவு இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான சூழல் இருக்கும். இந்த மேஷராசி அன்பர்களுக்கு தொழில், கல்வி இதிலெல்லாம் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சராசரியாக ஒரு நல்ல ஒரு முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிற விஷயத்தில் நீங்கள் கடுமையாக உழைச்சா நன்மைகளை பெறுவீங்க. ஏன்னா சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் பெயர்ச்சிக்கிறாரு. சந்திர ராசியின்படி சனி சனியின் பெயர்ச்சியை இது குறிக்குது. சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டில் லக்கணத்தில் பயிற்சி செய்கிறாரு. இந்த ஒரு பயிற்சி நல்லது இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தில் உடல் நலம் குறித்து நீங்கள் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். அலட்சியமாக மட்டும் இருக்கக்கூடாது. குறிப்பாக தூக்க பிரச்சனை உள்ளவங்க இன்னுமே கவனமாக இருக்கணும். இந்த வருடம் குரு மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. இதய நோயாளிகள் சரியாக மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிறது நல்லது. எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக நீங்கள் கவனம் செலுத்தணும். கோவப்படுறதை தவிர்த்தே ஆகணும். எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரித்து போனால் நன்மைகளை நீங்கள் பெரும்பாலும் பெறலாம். கூட இருக்கிறவங்களோட ஒரு துணை உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். இந்த மூணு விஷயத்துலையுமே கவனமாக இருங்க. மற்றபடி எல்லாமே நல்லதாக நடக்கும். முன்னெச்சரிக்கை செய்கிற ஒவ்வொரு விஷயத்துலையுமே நன்மைகளை நீங்கள் பெறுவீங்க. இந்த மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உடல்நல பிரச்சனையில் கவனம் செலுத்தியே ஆகணும். மாத்திரை மருந்துகளை சரியாக எடுத்துக்கணும். கல்வி ரீதியாக பார்த்தா இந்த வருடம் மாணவர்களுக்கு கொஞ்சம் பலமாக இருக்குது. ஆனால் கவனமாக செயல்பட்டால் முழு பலனையுமே நீங்கள் பெற முடியும். ஏன்னா இந்த நேரத்தில் கவனத்தோடு படித்தா வரக்கூடிய சிக்கல்ல இருந்து விடுபட்டு நன்மைகளை நீங்கள் பெற முடியும். கல்வியில் நீங்கள் வந்து எதிர்மறையான முடிவுகளை தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக கவனமாக இருக்கணும்.
ஆசிரியர்கள், உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு வழிகாட்டுதலை சரியாக கொடுப்பாங்க. நன்மை பிறக்கும் விஷயத்தை அவங்க கிட்ட இருந்து நீங்கள் கற்றுப்பீங்க. எட்டாவது வீட்டில் உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீடுகளையுமே கிரக பயிற்சி அப்படிங்கிறது பாதிக்குது. அதாவது குரு பகவான் வந்து அக்டோபர்லேருந்து ஜூன் மாதத்துலேருந்து அக்டோபர் வரைக்குமே நான்காம் வீட்டில் பயிற்சி செய்கிறாரு. இது வந்து பன்னிரெண்டாவது வீட்டை பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அமைப்பு வரும்போது வீட்டை விட்டு வெளியில தங்கி படிக்கக்கூடிய சூழல் வரும். வணிகத்தை பொறுத்த வரைக்கும் வணிக கண்ணோட்டத்தில் மேசராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் கடின உழைப்புக்கு ஏற்ற நல்ல பலன் கிடைக்கும் ஒரு ஆண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் செய்கிற கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். தொழிலில் வீட்டின் அதிபதி சனி பகவான் பன்னிரெண்டாம் வீட்டிற்கு செல்வார். குரு பெயர்ச்சியிலிருந்து முழு ஆதரவுமே உங்களுக்கு இருக்கும். கர்மஸ்தானத்தில் அதிபதியான சனி பகவான் பன்னிரெண்டாவது வீட்டுக்கு வராரு. வெளிநாடுகளோட தொடர்பு உங்களுக்கு வணிகம் செய்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். வெளிநாட்டிலேருந்து எந்த ஒரு பொருளையுமே வாங்கக்கூடியவங்க, விற்கக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் பாருங்கள் வெற்றி வாய்ப்பை பெறுவீங்க. ஆனாலுமே அந்த வெற்றி வாய்ப்பை பெறுவதற்கு கொஞ்சம் கடினமாக உழைக்கிற மாதிரி தான் இருக்கும். நிறைய தடை வரும், நிறைய போராடுற மாதிரி இருக்கும். ஆனால் அதை கண்டு தயங்க மாட்டீங்க நீங்கள். பெரும்பாலும் ஆண்டு தொடக்கத்திலிருந்து தொழில் வியாபாரத்தில் முழுமையாக கவனம் செலுத்தணும். அஜாக்கிரதையாக மட்டும் இருக்கவே கூடாது. நவம்பர் மாதத்தில் வரக்கூடிய குரு பயிற்சி உங்களுக்கு எல்லா அமைப்புகளுமே சாதகமான பலனை தரும். ஏன்னா நீங்கள் உழைச்ச உழைப்பிற்கேற்ற பலன், அங்கீகாரம் இது எல்லாமே கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் கடினமாக உழைச்சா வெற்றி வாய்ப்பையுமே அதற்கேற்றது போல் நீங்கள் பெற முடியும். இந்த நேரத்தில் உங்களோட தொழிலில் நீங்கள் ஓரளவுக்கு நல்ல ஒரு அதாவது உழைப்பிற்கேற்ற பலனை பெற போகிறீங்க. மே முதல் அக்டோபர் வரைக்கும் சனி பயிற்சியும், அக்டோபர் மாதத்துக்கு பிறகு குரு பயிற்சியும் நடக்குது. இந்த வருடம் இந்த ரெண்டு பயிற்சியுமே மேஷம் ராசி அன்பர்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டாக அமைச்சு தரும். கடினமாக உழைச்சா அதற்கேற்ற பலனும் இருக்கும். ஆண்டு முழுவதுமே சிறப்பான யோகம் பெற தொடர்ந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. சஷ்டிகளில் விரதம் இருந்து முருகன் வழிபாடு செய்யுங்க. முருகன் கோவிலுக்கு சென்று கந்த சஷ்டி கவசம் படிக்கிறதுனாலையுமே நன்மைகளை நீங்கள் பெற முடியும். தொழில் பார்வையிலுமே இந்த வருடம் கொஞ்சம் சராசரியான ஆண்டாக இருக்கும். ஆனால் கடந்த ஆண்டை விட நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்கணும். அதற்கேற்ற பலனை பெறுவீங்க. கடின உழைப்பிலிருந்து பின்வாங்காதீங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு திருப்தியான பலன் கிடைக்கும். அதே போல் குறுக்கு வழிகளை தவிர்த்தே ஆகணும். குறுக்கு வழியில் நீங்கள் பயணம் செஞ்சால் ஏமாறக்கூடும். நீங்கள் மற்றவங்களை ஏமாற்ற போகிறதில்ல. குறுக்கு வழியில் போனால் உங்களை நீங்களே ஏமாற்றிப்பீங்க. இதில் பல விஷயத்துலையும் பின்னடைவு வந்துடும். அது பல பிரச்சனையும் கொடுத்துரும். சட்ட ரீதியாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. குறுக்கு வழியில் செல்லாதீங்க. ஏன்னா உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கும்போது பேராசையை தூண்டக்கூடிய விஷயம்லாம் நடக்கும். யாரோட வார்த்தைக்கும் நீங்கள் வந்து அதுவும் பேராசைக்கு இடம் கொடுக்காதீங்க. உங்களோட சொந்த முயற்சி கண்டிப்பாக நல்லதாக இருக்கும். உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரொம்பவுமே சிறப்பான ஆண்டாக மேஷம் ராசி அன்பர்கள் உங்களாலேயே அமைச்சிக்க முடியும். ஏன்னா கிரக அமைப்பு ஓரளவுக்கு சாதகமாக தான் இருக்குது. எந்த ஒரு பெரிய அளவில் பாதிப்பும் இல்லை. வரவு செலவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கோவப்படக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகணும். இதை மட்டும் சரியாக பண்ணால் பெரும்பாலும் அனைத்து விஷயத்துலையுமே நீங்கள் நன்மைகளையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும்.
முருகனின் பரிபூர்ண அருளாலும் எல்லாமே நல்லதாக நடக்க முருகப்பெருமானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன மேசராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்களும் மேசராசியாக இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலையும் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.